அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இடியாப்பத்துக்கு இந்த ஆட்டுக்கால் பாயா சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியில் பூ மாதிரி இடியாப்பம் செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆட்டுக்கால் வாங்கினதில் ரெண்டு கால் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த 2 கால் போட்டு கூடவே உருளைக்கிழங்கு முருங்காயும் போட்டுட்டு பாயா பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு 2 இடியாப்பம் சாப்பிட்றவங்க 5 இடியாப்பம் சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து ஆட்டுக்கால் வந்து பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடியாப்பத்தோடு அந்த attukaalpaya வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி நல்லா சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் வந்து நல்லா கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா சுடுதண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. ஏன்னா அவங்க ஆட்டுக்கால் வந்து சுட்டு கொடுப்பாங்க. அந்த சுட்ட வாசம் போகணும் அப்படின்னா மஞ்சத்தூளும் கல்லுப்பும் சேர்த்து நல்லா சுரண்டி சுரண்டி தேய்ச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அந்த வாசம் போயிடும், மேலே உள்ள அந்த கருப்பெல்லாம் போயிடும். இப்போ சின்ன தேங்காய் தான், இந்த தேங்காய் போதுங்க. இதை கீறி பல்லு பல்லாக கீறி மிக்சி ஜாரில் எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஒரு பாதி முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். சின்ன தக்காளி, மல்லி புதினா, பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். தேங்காயோட ஒரு 4-5 பல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி 2 அண்ணா சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த காஷ்மீரி சில்லி வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வாங்க நம்ம ஆட்டுக்கால் பாயா செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு குக்கிங் ஆயிலு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலையும் சோம்பும் பொரிஞ்சதும் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியை நல்லா கரண்டி வச்சே மசிச்சு விட்டு வதக்கிக்கோங்க. அப்போ சீக்கிரம் உங்களுக்கு தக்காளி வதங்கிடும். கூடவே 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச ஆட்டுக்காலையும் சேர்த்துடலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வதக்கும் போதே இந்த ஆட்டுக்காலையும் சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே சுத்தமாக ஆட்டுக்கால் சேர்த்த அந்த வாடையே இருக்காதுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விடுங்க. கூடவே மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை பரட்டி விடுங்க இந்த மாதிரி. நான் ஏற்கனவே நான்வெஜ்ஜுக்கு மசாலா பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். அந்த மசாலா இதோட சேர்த்து செய்யும்போது இன்னுமே இந்த attukaalpaya வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெயில் மசாலாவை பெரட்டி விட்டதுக்கு அப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு முருங்காயும் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து முதல்ல கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி பத்தலை அப்படின்னா ரெண்டாவது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. முதல்ல நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா பாயா ரொம்ப தண்ணியாகிடும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு 4 விசில் விட்டோன்னா ஆட்டுக்கால் வந்து சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ரொம்ப நான் வந்து வாங்கிட்டு வந்தது அந்த பிஞ்சு கால் தான். அதனால் உங்களுக்கு முத்துன காலாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 7-8 விசில் விட வேண்டியிருக்கும். இது வந்து முத்துன கால் இல்லை, பிஞ்சு கால் தான். அதனால் நான் வந்து ஒரு 4 விசில்லையே எடுத்துட்டேன். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம விசில் போட்டாச்சு. 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இடியாப்பத்துக்கு ரெடி பண்ணிடலாம். நான் 1/4 கிலோ அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். வீட்டிலையே ரெடி பண்ண மாவு தாங்க. நல்லா சலிச்சிட்டு எடுத்துட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு நல்லா அப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம கை பொறுக்கிற சூட்டில் சுடுதண்ணி இருக்கணும். சுடுதண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் ஆற விட்டிங்கன்னா கை உங்களுக்கு சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ரேஷன் கடையில் பச்சரிசியை வாங்கி நல்லா புடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு உடனே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு பொடிச்சிட்டிங்க அப்படின்னா இடியாப்பத்துக்கு மாவு நல்லா சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்கின மாவு மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதனால் நீங்கள் ரேஷன் கடையில் வாங்குகிற பச்சரிசியை நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி அதிகமாகிடக்கூடாது, மீடியமாக வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்ப தட்டில் 2 தட்டு நான் எடுத்துருக்கிறேன். ஒன்று வந்து மினி இட்லி தட்டு தான் எடுத்திருக்கேன், இன்னொன்று இடியாப்பத்தட்டு எடுத்துருக்கிறேன். மேலே ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட நீங்கள் குழி குழியாக இருக்கிறதுல நீங்கள் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது இடியாப்ப உரலில் வச்சுட்டு சூப்பராக நீங்கள் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். இடியாப்பமும் நல்லா பூ மாதிரி இருக்குங்க. இந்த ஆட்டுக்கால் பாயாவோட இந்த இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக்குங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ பிழிஞ்சாச்சு. இப்போது நமக்கு அங்கே பாயா ரெடி ஆகிறதுக்குள்ளார நமக்கு தேவையான இடியாப்பம் இங்கே புழிஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கூட ஆகாது இடியாப்பம் வேகிறதுக்கு. கரெக்டாக வேகணும் அப்படின்னா இந்த 2 தட்டுக்கு 4 நிமிஷம் தாங்க. சுட சுட இடியாப்பம் பூ மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு பிழிஞ்சு இடியாப்பத்தை வேக வச்சுட்டு நம்ம பாயா எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுத்தது நான் பிழிஞ்சிட்டேன். இதை நம்ம அடுப்பில் வேக வச்சிடலாம். பாயா ரெடி ஆகிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே மனம் சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு அதோட கலர் பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேலாப்பில் மல்லித்தழையை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் ஆட்டுக்கால் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரி பாயா செஞ்சு இடியாப்பம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையிலேங்க அட்டகாசமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் attukaalpaya வந்து பண்ணுவாங்க. நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு attukaalpaya இடியாப்பத்துக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.